கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதம் முப்பதாம் வசனம். சங்கீதம் பதினெட்டு முப்பது. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவரே கேடகமாய் இருக்கிறார். ஆமென். இன்றைய தியான வசனம் தேவனின் உன்னத தன்மை, அவரது வசனத்தின் நம்பகத்தன்மை மற்றும் அவர் தன்னை நம்புகிறவர்களுக்கு தாங்களாக இருப்பதை வெளிப்படுத்துகிறது. இன்றைய வசனத்தில் மூன்று முக்கிய அம்சங்கள் பொதிந்திருக்கின்றன. அவற்றை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது, தேவனுடைய வழி உத்தமமானது. தேவனுடைய செயல்முறைகளும் தீர்மானங்களும் முழுமையும் அப்பழுக்கற்றவைகளாகவும் உள்ளன. அவர் எப்பொழுதும் நியாயம் மற்றும் கருணையோடு செயல்படுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று நம்முடைய தேவாதி தேவன் கூறுவதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அடுத்ததாக, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தேவனுடைய வசனங்கள் முழுமையும் பரிசுத்தமாகவும் சோதனை செய்து நிரூபிக்கப்பட்டதாகவும் உள்ளன. தேவனின் வார்த்தைகள் பொய்யற்றவை, தெய்வீக அறிவை வெளிப்படுத்துபவை மற்றும் எந்த சந்தர்ப்பத்திலும் நம்பகத்தன்மை கொண்டவை. கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது என்று சங்கீதம் பன்னிரண்டு ஆறில் வாசிக்கிறோம். தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகம் ஆனவர் என்று நீதிமொழிகளும் மிக தெளிவாக கூறுவதை நீதிமொழிகள் முப்பது ஐந்தில் வாசிக்கிறோம். மூன்றாவது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். தேவனை நம்புகிறவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர் ஒரு கேடகமாக செயல்படுகிறார். அசாதாரண பாசத்துடனும் சக்தியுடனும் அன்புடனும் அவர்களை காக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும் என்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நாலில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தீங்கு நாளிலே பொல்லாத ஆவிகளின் சேனைகளை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தும் பவுலடிகளார் இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துவதை எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் தேவனின் உன்னத தன்மையை சாட்சியாக காட்டுகிறது. தேவனுடைய வழி மனிதர்களின் வழிகளிலிருந்து உயர்ந்தது. அவர் எப்பொழுதும் நியாயமாகவும் குறைவில்லாமலும் செயல்படுகிறார். தேவனின் வசனம் நமக்கு வழிகாட்டியாகவும் அறிவு திறனை அளிக்கக்கூடியதாகவும் உள்ளது. சங்கீதக்காரனாகிய தாவீதும் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று உறுதியளிக்கிறார். தேவனை நம்புவதன் மூலம் நாம் எவ்வளவு அசுர பாதுகாப்பை பெறுகிறோம் என்பதையும் தேவன் நம்முடைய அடைக்கலம் என்பதையும் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறார். இன்றைய வசனத்திற்கு விளக்கமாக ஒரு சிறு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நாட்டின் தளபதி தனது புதிய படை வீரர்களுக்கு போர் பயிற்சி அளிக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு கேடகம் வழங்கினார். அது சிறந்த உலோகத்தால் தயாரிக்கப்பட்டது. அது நல்ல வலிமையானதாக இருந்ததால் சற்று கனமாகவும் இருந்தது. போரில் அந்த கேடகத்தை பிடித்து கொண்டு சண்டையிட பயிற்சியும் அளித்தார். போரிட வேண்டிய நாளும் வந்தது. போருக்கு ஆயத்தமான போது சில வீரர்கள், இந்த கேடகம் மிகவும் கனமாக உள்ளது, இதை பிடித்து கொண்டு என்னால் போரிட முடியாது என்று அவர்கள் கேடகத்தை எடுக்காமல் சென்றனர். சிலர், இவ்வளவு கனமான கேடகத்தை எவ்வளவு நேரம் கையில் தூக்கி பிடிச்சிருக்கிறது என்று போரிடும் நேரத்தில் கைகளை தளர்த்தி கொண்டு போரிட்டனர். ஆனால் மற்றவர்கள் தளபதியின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த கேடகத்தை தன் உடம்பை மறைத்தவாறு பிடித்து கொண்டு எதிரியுடன் போரிட்டனர். போரும் முடிந்தது. கேடகம் எடுத்து செல்லாதவர்கள் எதிரியின் தாக்குதலில் மாண்டு போயினர். கேடகத்தை சரியாக பிடிக்காமல் கைகளை தளர்த்தியவர்கள் எதிரியினால் காயப்படுத்தப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் தளபதியின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடைசி வரை கேடகத்தை தனக்கு பாதுகாப்பாக கருதி பிடித்து கொண்டு போர் செய்தவர்கள் வெற்றி வாகை சூடினர். காயப்பட்டவர்களை காண தளபதி சென்றபோது, கேடகத்தை நான் உங்களுக்கு கொடுத்தபோது அது உங்களை காக்கும் என்று உறுதியாக நான் சொன்னேன். அதை முழுமையாக நம்பியவர்கள் மட்டும் பாதுகாப்பாக இருந்தார்கள் என்றவுடன் காயப்பட்டவர்கள் மன வருத்தத்துடன், நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள கேடகத்தை நாங்கள் அலட்சியப்படுத்தியதால் சிலர் இறந்து போனார்கள், நாங்கள் இப்படி கஷ்டப்படுகிறோம், எங்களை மன்னியுங்கள் என்றனர். இந்த படை வீரர்களைப் போலத்தான் நம்மில் பலர் தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு மிகுந்த பாதுகாப்பு என்பதை மறந்து வேத வசனங்களை வாசிக்க நேரமில்லை, அந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அற்புத கேடகம் இல்லாமல் பாதுகாப்பின்றி தவித்து போகிறார்கள். தேவனின் வார்த்தை நம்முடைய வாழ்க்கையின் கேடகமாக உள்ளது. அதை முழுமையாக நம்பும் பொழுது மட்டுமே அதன் முழு சக்தியை அனுபவிக்க முடியும். ஸோ நமது வாழ்க்கையில் தேவனுடைய வழிகளை அறிந்து அவற்றில் நடப்போம். தேவனுடைய வசனங்களில் நம்பிக்கை வைப்போம். அவற்றில் கிடைக்கும் வாக்குறுதிகளை நம் வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். சோதனைகளின் நேரத்தில் தேவனை நம்புவதன் மூலம் அவருடைய பாதுகாப்பையும் சமாதானத்தையும் அனுபவிக்க முடியும். இதை ஒத்துக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா இன்றே ஒரு தீர்மானம் எடுங்கள். அனுதினமும் தேவனின் வார்த்தையை வாசித்து நேசித்து அதை மனதில் பதித்து கொண்டு அதன்படி நடப்பேன் என்று என்ன தீர்மானம் எடுக்கிறீங்களா? தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்கு கேடகமாக, வாழ்வின் ஒளியாக, வழிகாட்டியாக உங்களை வாழ வைக்கும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.